கல்யாணம் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு. ஆனால் தன் கணவன் நிழல் கூட தாமரையின் மேல் படவில்லை. தாமரைக்கு தன்னோட கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்லி புலம்புறதுனே தெரியல. எப்பவும் ஏதோ ஒரு சிந்தனையிலேயே இருந்தா தாமரை. ஏய், என்ன அரை மணி நேரமா என் பையன் டவல் டவல்னு கத்திக்கிட்டு இருக்கா, நீ என்னமோ சிந்தனையில் இருக்கிற, போ போய் முதல்ல துண்டை எடுத்து கொடு என்று தாமரையின் மாமியார் பேச்சிமுத்து தாமரையை அதட்டினாள். சாரி அத்தை, நான் அதை கவனிக்கலை, இதோ இப்போவே போய் டவலை எடுத்து கொடுக்குறேன். அம்மா டைம் ஆச்சு, எனக்கு பஸ்ஸு போயிடும், கொஞ்சம் சீக்கிரம் வா என்று தாமரையின் நாத்தனார் வசந்தி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருந்தா. வசந்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனால் வசந்தியோட கணவன் அவங்க அப்பா அம்மா பேச்சை கேட்டு காசு பணம் வாங்கிட்டு வர சொல்லி தினமும் வசந்தியை அடித்து துன்புறுத்துவான். அதனால் பேச்சிமுத்துவும் வசந்தி வரும்போது போகும்போது எல்லாம் அவளுக்கு காசு கொடுத்து அனுப்புவாங்க. பேச்சிமுத்து, வசந்தி, இதில் 5 பவுன் நகை இருக்கு, இதை கொண்டு போய் உன் புருஷங்கிட்ட கொடு. வசந்தி, அம்மா தாமரையை கூப்பிடுங்க, அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்புறேன். உடனே பேச்சிமுத்து, வசந்தி வசந்தி. அத்தை சொல்லுங்கத்த. வசந்தி, தாமரை நான் ஊருக்கு கிளம்புறேன், வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடி இருக்கு, நானும் கல்யாணத்துக்கு வந்தவ தாமரை, வந்து ரொம்ப நாளாச்சு, சீக்கிரத்தில் ஒரு நல்ல செய்தியாக சொல்லு. என்ன? எனக்கு தான் குழந்தை இல்லைன்னு எங்கள் வீட்டில் என்னை எப்பவும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, உனக்காவது சீக்கிரத்தில் நல்லபடியாக ஒரு குழந்தை உண்டாகட்டும் தாமரை. அதற்கு தாமரை, கவலைப்படாதீங்க அண்ணி, உங்களுக்கும் நல்லபடியாக சீக்கிரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும், அண்ணனும் கண்டிப்பாக மனசு மாறுவார். அதற்கு வசந்தி நீண்ட பெருமூச்சு விட்டாள். தாமரைக்கு ஆறுதலாக இருந்த வசந்தியும் கிளம்புனதுனால தாமரைக்கு தன்னோட கஷ்டத்தை யாருக்கிட்ட சொல்லி புலம்புறதுனே தெரியல. மாடியில் போய் தனியாக நின்றுக்கிட்டு இருந்த தாமரையிடம் வீட்டு வேலைக்காரி கமலா, அக்கா என்னக்கா இங்கே வந்து தனியாக நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க, முகமெல்லாம் வாடி போயிருக்கு. உடனே தாமரை பைப்பில் திறந்து விட்டு தண்ணி மாதிரி தான் மனசில் இருந்த அனைத்தையும் கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சா. கல்யாணம் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு, ஆனால் அவர் நிழல் கூட என் மேலே படலை கமலா, என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசவே மாட்டேங்கிறாரு. அவர் கிட்ட இதை எப்படி போய் நான் கேட்குறதுன்னு எனக்கே தெரியலை. அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கவலைப்படுவாங்கன்னு அவங்க கிட்ட நான் எதுவும் சொல்கிறதில்ல. அதற்கு கமலா, அண்ணா உங்களை பிடிச்சிதானே கல்யாணம் பண்ணாரு, அப்புறம் என்னக்கா? அதற்கு தாமரை, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியலை கமலா. உடனே கமலா, தாமரையிடம், 2 நாளைக்கு முன்னாடி உங்க மாமியாரும் மச்சினன் பாண்டியனும் உங்களுக்கு போட்ட 200 பவுன் நகையையும் உங்க கணவரை விட்டே வாங்க வைக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கக்கா. உங்க கணவரும் ஒரு வருஷமா ஹாஸ்பிட்டல் வீடுன்னு இருக்காரு. நானும் எத்தனையோ டைம் உங்க மாமியார்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அவங்க அதுக்கு எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு என்னமோ நீங்க விசாரிக்காம கல்யாணம் பண்ணிட்டீங்களோன்னு தோணுது. அக்கா கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. நான் சொன்னேன்னு யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்கக்கா. கமலம் பேசியதை கேட்டு தாமரைக்கு பயம் இன்னும் அதிகமாயிற்று. தன்னுடைய கணவரை தன் கட்டுக்குள் வச்சுக்கணும், இல்லைனா வசந்தி அக்காவோட நிலைமை தான் கணக்குன்னு நினைச்சான். மறுநாள் காலை 11 மணி ஆகியும் தாமரையின் கணவன் எழுந்திருக்கவில்லை. உடனே தாமரை தன் கணவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான். ஆனா அங்கே டாக்டர் 4 மணி நேரத்திற்கு முன்னாடியே இறந்து விட்டதா சொல்லிட்டாங்க. தாமரைக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. தாமரையின் கணவன் இறந்த செய்தி கேட்டு பெற்றோர் மற்றும் தாமரையின் அண்ணன் கதிர் தாமரையின் வீட்டுக்கு வந்தனர். அங்கே பேச்சிமுத்து, இவ வந்த நேரம்தான் என் புள்ள ஒரேடியா போய் சேர்ந்துட்டான். இவ தான் ஏதோ பண்ணி என் புள்ளைய கொன்னுட்டா. கொலகாரி கொலகாரி. பேச்சுமுத்து பேசியதை எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த தாமரையோட அண்ணன், என்னம்மா என்ன பேசுறீங்க? உங்க பிள்ளைக்கு இருக்கிற வியாதியை மறைச்சு என் தங்கச்சியை உங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இன்னைக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கையவே கெடுத்துட்டீங்க. இது பத்தாததுக்கு என் தங்கச்சியை பார்த்து கொலகாரின்னு சொல்றீங்களா? என் தங்கச்சி இங்கே இருந்ததெல்லாம் போதும். நாங்கள் அவளை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். முதல்ல அவளுக்கு போட்ட 200 பவுன் நகையை எடுங்க. எங்கள் பிள்ளைய எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிறோம். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த தாமரைக்கு தன்னோட வாழ்க்கை ஒரே வாரத்தில் முடிந்ததை எண்ணி என்ன செய்வது என்று தெரியாமல் கவலையோடு நின்றுக்கிட்டு இருந்தான். ஒரு மாறுதலுக்காக தாமரையின் அண்ணன் தாமரையை கல்லூரியில் சேர்த்து படிக்க வைத்தார். தாமரை 2ஆம் ஆண்டு படித்து கொண்டிருக்கும் போது பாண்டியன் ஒருமுறை தாமரையை பார்க்க கல்லூரிக்கு சென்றார். பாண்டியனை பார்த்த தாமரைக்கு கை கால் எல்லாம் விடவிடத்து போச்சு. உடனே பாண்டியன், நான் உன்னை பார்த்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் தான் வந்தேன். எங்கள் அண்ணனுக்கு இதயத்தில் பிரச்சனை இருந்தது குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது. எங்கள் அண்ணன் இறந்த கோபத்தில் நானும் எங்கள் அப்பா அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு உன்னை கொலைகாரின்னு தப்பாக பேசிட்டேன். என்னை மன்னிச்சிரு தாமரை. நான் வேணும்னா உங்கள் அண்ணன்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்க தயார். தாமரை, சரி விடுங்க, நடந்ததை இனிமே மாற்றவா முடியும்? மன்னிப்பு கேட்பதற்காக சென்ற பாண்டியன் தினமும் தாமரையை பார்க்க கல்லூரிக்கு சென்றான். இடையே இருந்த நட்பு காதலாக மாறியது. ஒரு நாள் பாண்டியன், நாம் 2 பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ நம்ம காதலை உங்கள் வீட்டில் சொல்ல வேணாம், சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அடுத்த வாரம் ரெடியாயிரு, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். ஆனால் தாமரைக்கு மனசு கேட்கல. அப்பா அம்மா தான் மேலே வைத்த நம்பிக்கையை கெடுத்து விடக்கூடாது என்று எண்ணி தாமரை தன் காதலை தன் தாய் தந்தையிடம் கூறினாள். தாமரை பேசியதை கேட்ட கதிர், அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததால தான் இவ்வளவு கஷ்டம். என்ன தைரியம் இருந்தால் திரும்பவும் அந்த வீட்டு பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எங்ககிட்ட வந்து சொல்லுவ? இனி நீ காலேஜுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், வீட்டோட இரு. எனக்கு என் பொண்ணு மேலே நம்பிக்கை இருக்குது, அவள் காலேஜுக்கு போகட்டும். அதற்கு கதிர், என்னமோ பண்ணுங்க. ஆனால் தாமரை தாயின் நம்பிக்கையை உடைத்துவிட்டு பாண்டியனை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி கொண்டாள். ரெண்டு பேருமே திருமணம் முடிந்த கையோட தாமரையோட வீட்டுக்குத்தான் போனாங்க. ஆனால் தாமரையோட வீட்டில் கல்யாணத்தை ஏற்றுக்கலை. அதனால் பாண்டியன் தாமரையை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். அங்கே பேச்சிமுத்து, திரும்பவும் இதே வீட்டுக்கு வந்துட்டியா என்று நக்கலாக தாமரையை பார்த்து சிரித்தான். தாமரையை பார்த்த வேலைக்காரி கமலம், திரும்பவும் இதே வீட்டுக்கு வந்து தப்பு பண்ணிட்டீங்கக்கா. பேச்சிமுத்து, கமலா அவங்களுக்கு பாலும் பழமும் குடிக்க கொடு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு வெளியில் கிளம்பி சென்றான் பாண்டியன். கமலம் தாமரையிடம், டைம் ஆச்சுக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், இந்தாங்க பாலை குடிங்க. இல்லை இல்லை, நீங்கள் குடிக்க மாட்டீங்க, நீங்கள் முதல்ல குடிங்க, அப்புறம் நான் கிளம்புறேன். மறுநாள் காலை தாமரை உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லாமல் உடல் முழுவதும் கீறல்களுடனும் சிகரெட்டால் சூடு வைக்கப்பட்டும் கிடந்தாள். தாமரைக்கு அன்று இரவு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. கமலா, என்னக்கா ரொம்ப சோர்வாக இருக்கீங்களா? என்ன இது, உடம்பு முழுவதும் கீறலும் சிகரெட் சூடுமா இருக்கு, என்ன ஆச்சு? தாமரை, நேற்று நைட்டு எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. காலையில் எந்திரிச்சு பார்த்தா உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாமல் இருந்தேன். உடம்பெல்லாம் அடிச்சு போட்டது மாதிரி இருக்கு. கமலா, எதுவுமே உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அப்புறம் எப்படி இதெல்லாம்? அதற்கு தாமரை, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியலை. தாமரை சொன்னதை கேட்டதை கமலம், எனக்கு என்னமோ உங்கள் மாமியார் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நேற்று நைட்டு பாலை என் கையில் கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. எனக்கு என்னமோ நேற்று நைட்டு உங்களுக்கு கொடுக்க சொன்ன பாலில் தான் ஏதோ கலந்துருப்பாங்களோன்னு தோணுது. நீங்கள் பாண்டியன் அண்ணன்கிட்ட கேட்டிங்களாக்கா? நான் கேட்டேன் கமலா, அதுக்கு உனக்கு நடந்தது எதுவுமே ஞாபகம் இல்லையான்னு பதிலுக்கு அவர் என்னை பார்த்து கேட்குறாரு. தாமரை தான் குடிக்கிற பாலில் தான் ஏதோ கலந்திருப்பாங்களோ என்று சந்தேகப்பட்டு மறுநாள் இரவு தாமரை பாலை குடிப்பது போல் நடித்துவிட்டு கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்தாள். முழு போதையுடன் அறைக்குள் நுழைந்தான் பாண்டியன். தாமரை உறங்கிவிட்டாள் என்று எண்ணி சிகரெட்டை எடுத்து சூடு வைக்க ஆரம்பித்தான். உடனே உறங்குவது போல் கொண்டிருந்த தாமரை எழுந்து, ஓ, நேற்று நைட்டு என் உடம்புல சிகரெட் சூடு பட்டதுக்கு காரணம் நீங்கள் தானா? பொண்டாட்டிக்கு தெரியாமல் பொண்டாட்டியை கற்பழிக்கிற அளவுக்கு போயிட்டீங்களா? இப்படி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்லை? உடனே பாண்டியன், இவ்வளவு சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டியே, பலே பலே. அந்த நேரத்தில் அறைக்குள் நுழைந்த பேச்சிமுத்து, என்னடா இவளுக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிருச்சு போல, என்ன பார்க்குற?
என் மூத்த பிள்ளையோட நிழல் கூட உன் மேலே படலேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவனுக்கு இதயத்தில் பிரச்சனை. உன் கூட உறவு வச்சுக்கிட்டா அவனுக்கு ஆயில் இன்னமும் குறைஞ்சிடும். அதனால தான் அவன் உன்னை தொடாமலே இருந்தான். அவன் நான் சொன்னதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணானே தவிர உன் அழகுல மயங்கி ஒன்றும் இல்லை. நீ பாட்டுக்கு உன்னோட 200 பவுன் நகையை வாங்கிட்டு உன் வீட்டுக்கு போயிட்ட. நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிற கூடாதுன்னு சொல்லி தான் என் ரெண்டாவது புள்ள பாண்டியனை விட்டு உன்னை திரும்பவும் இதே வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வர வச்சேன். உடனே பாண்டியன் தாமரையிடம், இனிமே ஒரு ராத்திரி கூட நீ நிம்மதியாக தூங்க முடியாது. நான் உன்னை ஒவ்வொரு நாள் ராத்திரியும் தொடுவேன். உனக்கு தான் ஒன்றுமே தெரியாது. தன் பெற்றோர் பேச்சை மீறி பாண்டியனை திருமணம் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று தாமரை அப்போதுதான் உணர்ந்தாள். வீட்டிற்கு வந்த வசந்தி, தாமரை நீ எப்படி? உங்க அண்ணனை ரெண்டாவது கல்யாணம் பண்ணி திரும்பவும் இதே வீட்டுக்கே வந்துட்டான். வீட்டில் தாமரைக்கு நடக்கும் கொடுமையை தாமரையிடம் கேட்டு தெரிந்து கொண்ட வசந்தி தன் தாயிடம், சொந்த புருஷனை வச்சே பொண்டாட்டியை கற்பழிக்க சொல்றியே, நீயெல்லாம் ஒரு பொம்பளையா? நீயும் ஒரு பொண்ணை பெத்தவ தானே? உடனே பேச்சிமுத்து, நாங்களும் எவ்வளவோ சொன்னோம் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறாத அப்படின்னு. அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால நின்ன. இப்போ அப்பப்போ காசை கொடுங்க நகையை கொடுங்கன்னு வந்து வாங்கிக்கிட்டு இருக்கிற. வந்தமா வாங்கினமா போனமான்னு இரு. இந்த வீட்டு குடும்ப பிரச்சனையில் நீ தலையிடாத. பேச்சிமுத்து பேசியதை கேட்டு கோபப்பட்ட வசந்தி, இனிமே என் கணவர் வீட்டில் என்ன நடந்தாலும் இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன். செத்தாலும் அந்த வீட்டில் சாவேனே தவிர இங்கே நான் வரமாட்டேன். தாமரை, உன் உடம்பை பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு வசந்தி அங்கிருந்து கிளம்பினாள். 2 மாதங்களுக்கு பிறகு தாமரை கர்ப்பமானாள். தினம் தினம் இரவு கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருந்த தாமரை உடல் மெலிந்து காணப்பட்டாள். கமலா, அக்கா, நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம். நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்களை தினம் தினம் அடிச்சே கொன்னுடுவாங்க. இப்போ வேற நீங்கள் மாசமாக இருக்கீங்க. பேசாமல் உங்கள் வீட்டுக்கே திரும்பி போயிருங்க. உங்களுக்காக இல்லைனாலும் உங்கள் குழந்தைக்காகவாது நீங்கள் போகணும். அதற்கு தாமரை, எங்கள் அப்பா அம்மா நான் இங்கே நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நான் கெடுக்க விரும்பலை. வாழ்வோ சாவோ எதுவாக இருந்தாலும் அது எனக்கு இங்கேயே நடக்கட்டும். எப்பவும் போல அன்னைக்கு ராத்திரியும் பாண்டியன் குடிச்சிட்டு வந்து எப்பவும் நடக்கிற கூத்தா தாமரையை அடிக்க பாண்டியனை ஏவி விட்டா பேச்சிமுத்து. தாமரை பாண்டியன் அடித்ததில் கீழே மயங்கி விழுந்தாள். தாமரை கிடந்த கோலத்தை பார்த்து பயந்து போன பாண்டியன் தாமரை இறந்து போயிட்டதா பேச்சிமுத்து கிட்ட போய் சொன்னான். அதற்கு பேச்சிமுத்து, ஐயையோ, குடியே கெடுத்தவ இறந்து போயிட்டாளா? யாரும் பார்க்காத மாதிரி புதைச்சிட்டு வந்துரு. யாராச்சும் வந்து கேட்டா அவ வேறு யாரு கூடயே ஓடி போயிட்டான்னு சொல்லிக்கலாம். பேச்சிமுத்து சொன்ன மாதிரியே தாமரையை புதைக்க பாண்டியன் கிளம்பினான். திரும்பி வந்து பார்க்கும்போது தாமரை இல்லாததை பார்த்து பதறிப்போன பாண்டியன், அம்மா, இங்கே ரூம்ல தாமரை இல்லம்மா. ஏன்னா அவ இன்னும் சாகலடா. அவ இப்பதான் எங்கேயாவது போயிருப்பா.
அவ போய் யார்கிட்டயாச்சும் ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி அவளை நீயே அடிச்சு கொன்னு புதைச்சு விடு. பாண்டியன் எங்கே தேடியும் தாமரை கிடைக்கவில்லை. மறுநாள் காலை வசந்தியுடன் தாமரையை பார்த்த பேச்சிமுத்து, பாண்டியா உன் பொண்டாட்டி வந்துட்டா, அவளை ரூம்ல போட்டு அடிச்சு சாவடி. அதற்கு வசந்தி, அம்மா அவ இந்த வீட்டு மருமக, எங்களுக்கு தேவை 200 பவுன் நகை, நீ வந்தியா உன் கணவர் சொன்ன மாதிரி காசு வாங்கிட்டு போனியான்னு இருக்கணும். உடனே பாண்டியன், ஆமாமா இவளை இன்னும் விட்டு வச்சோம்னா நமக்கு தான் ஆபத்து, இவ கதையை இப்போவே முடிக்கிறது தான் நல்லது. உடனே வசந்தி, சார் உங்களுக்கு இந்த எவிடன்ஸ் போதுமா இல்லை இன்னும் வேற ஏதாவது வேணுமா? உடனே அங்கிருந்த போலீஸ், போதுமா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்களா? உடனே வசந்தி, நல்ல வேலை சார், நேற்று நைட்டு தாமரை எங்கள் வீட்டுக்கு வந்தா, இல்லைன்னா இந்த ரெண்டு படுபாவிகளும் சேர்ந்துக்கிட்டு புள்ளத்தாச்சி பொம்பளைன்னு கூட பார்க்காம அவளை அடிச்சே கொன்று இருப்பாங்க. அண்ணி, நான் முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான் இப்போ உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணி. அதற்கு வசந்தி, சரி விடு தாமரை, இப்போவாச்சும் இவங்களை விட்டு விலகி வரணும்னு நினச்சியே, அதுவே நல்லது. பின்பு தாமரை பாண்டியனை பார்த்து, உன்னோட ஆசை வார்த்தையை நம்பி எங்கள் அப்பா அம்மா பேச்சை மீறி உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு எனக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்ட. இனிமே உன்னை ஞாபகப்படுத்துகிற மாதிரியான எந்த ஒரு உறவும் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி பாண்டியன் கட்டிய தாலி கயிற்றை அவன் முகத்தில் தூக்கி எறிந்துவிட்டு விடுதலை கிளியாய் பறந்து சென்றாள் தாமரை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Story time 6 Tamil சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.